நமக்கு இருக்கிற எனர்ஜிங்கிறது ஒரே ஒரு எனர்ஜி தாங்க. அந்த எனர்ஜியை வந்து நீங்கள் மனசுல தூக்கி சுமக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த எனர்ஜி ஃபுல்லாக அங்கேயே செலவாயிரும். நம்மளால் வெளியில் எதையுமே பண்ணவே முடியாது. இந்த மனசு எப்படி வேலை செய்யுது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறோமா அப்படின்னு சொல்லியிருந்தா அன்னைக்கே நான் உட்காந்து கேட்டிருப்பேன். இவங்க ஞானம், முக்தி, விடுதலை, லிபரேஷன், எண்ணமற்ற நிலை, நான் யார் அப்படின்னு என்னென்னவோ பேரெல்லாம் சொல்லி சொல்லி அதெல்லாம் வந்து என்னவோ கேட்கும்போதே பயங்கரமாக இருக்குது. ஆனால் சராசரியாக இருக்கிறவங்களுக்கு, இப்போ என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் என் லைஃப்பில் நல்லா இருக்கணும், நான் எந்த பிரச்சனையும் எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொன்னால் அவங்களுக்குலாம் என்னவோ நமக்கு தேவையில்லாத ஒன்று, அதுக்கு போய் நம்ம ஏன் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எனக்கு இருக்கிற பிரச்சனை எனக்கு சரியாகுமா அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறோம். நம்ம வந்து எங்கேயுமே போராட தேவையில்லை, நம்ம மனசை வந்து பார்க்க தேவையில்லை. எப்படினாலுமே வேலை மட்டும்தான் இங்கே முக்கியம். நம்ம பிறந்ததுலேருந்தே இப்போ வரலும் யாருமே வேலை செய்யாமல் இல்லை, எல்லாருமே வேலை செஞ்சு தான் ஆகணும். வேலை செஞ்சே தான் ஆகணும், செய்யாமல் இருக்கவே முடியாது. குழந்தைங்களா இருந்தால் ஸ்கூலில் சேர்த்தணும்னா படிக்கிற வேலையை பார்க்கணும், காலேஜ் போனால் படிக்கிற வேலையை பார்க்கணும், கல்யாணம் ஆனால் குடும்பத்தை பார்த்தாகணும், தொழிலை பார்த்தாகணும், வயசானதுக்கப்புறம் பேர பிள்ளைங்களை பார்த்தாகணும். அப்போ என்ன நம்மளால என்னெல்லாம் முடியுதோ அந்தெல்லாம் என்னென்ன வேலையை செஞ்சு முடிக்கணுமோ முடிச்சுட்டே தான் இருக்கணும். நம்ம சும்மாலாம் இருந்துடவே முடியாது. நம்ம வந்து இங்கே ஒவ்வொன்றுக்குமே வந்து எனக்கு இது சரியில்லை, அது சரியில்லை, இப்படி இல்லை, அப்படி இல்லை அப்படின்னு போராடிட்டு இருக்கிறவர்களும் நம்ம வந்து நிம்மதியாக இருக்கவே முடியாது. இன்னொரு விஷயங்க, இது வந்து என்னென்னா இந்த இவங்க எனக்கு இந்த 10 வருஷத்துக்கான காரணமும் இவங்களால தான். நான் வந்ததுக்கு காரணமும் இவங்க தான், நான் 10 வருஷத்துக்கு லேட்டான காரணமும் இவங்க தான். ஏன்னா இதை வந்து இந்த மனசு எப்படி வேலை செய்யுது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறோமா அப்படின்னு சொல்லியிருந்தா அன்னைக்கே நான் உட்காந்து கேட்டிருப்பேன். இவங்க ஞானம், முக்தி, விடுதலை, லிபரேஷன், எண்ணமற்ற நிலை, நான் யார் அப்படின்னு என்னென்னவோ பேரெல்லாம் சொல்லி சொல்லி அதெல்லாம் வந்து என்னவோ கேட்கும்போதே பயங்கரமா இருக்கு. அதெல்லாம் ஏதோ வயசானவங்களுக்கு, தேவைப்படுறவங்களுக்கு, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்ட்டு நம்ம இவ்வளோ நாள் தள்ளி போட்டோம். அதை நினைக்கும் போது நம்ம வந்து இவ்வளோ நாள் ஏங்க இப்படி பண்ணுறீங்க? நான் சொல்கிறது எல்லாமே என்னென்னா எல்லாத்துக்கிட்டையுமே வந்து என்னோட புரிதல் அப்படின்னா இது மனசை பற்றியான புரிதல் மட்டும்தான். நான் மற்றவங்ககிட்ட சொல்லும் போதே அப்படி தான் சொல்வேன், ஞான முகாம்லாம் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அது ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பாக அதுதான் தேவை. அப்படி சொன்னால் தான் அவங்களுக்கு அது புரியும், அது கரெக்டான வே தான். ஆனால் சராசரியாக இருக்கிறவங்களுக்கு, இப்போ என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, ஆனால் என் லைஃப்பில் நல்லா இருக்கணும், நான் எந்த பிரச்சனையும் எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொன்னால் அவங்களுக்குலாம் என்னவோ நமக்கு தேவையில்லாத ஒன்று, அதுக்கு போய் நம்ம ஏன் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எனக்கு இருக்கிற பிரச்சனை எனக்கு சரியாகுமா அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறோம். அப்படிங்கும்போது இந்த மாதிரி நம்ம சொன்னோம்னா மட்டும்தான் அது எல்லாத்துக்குமே போய் சேரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் வந்து ஞான முகாம்னு வச்சுக்கினாலுமே இந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் வந்து மனசு தான் எல்லாத்துக்குமே மெயினான விஷயம். அதை தான் எல்லாமே சொல்கிறோம், புரிஞ்சிக்க வைக்கிறோம் எல்லாமே. ஆனால் அதோட வார்த்தைகள் மட்டும் ரொம்ப பெருசு பெருசாக கேட்கும் போது என்னவோ உள்ளுக்குள்ள ஒரு இறுக்கத்தையும் எங்கேயோ தெரியாத இடத்துல வந்து சிக்கிக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தையும் கொடுக்குது. அதனால் அந்த மாதிரி எதுவும் நீங்கள் சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். நீங்கள் எப்படி கொண்டு போனாலும் சரி, கடைசியாக பேசும்போது நான் வந்து என்னை பேச வச்சுடுவாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே எல்லாமே சொல்கிறது உடனே டக்கு டக்குன்னு கிளிக் ஆகுமான்னு தெரியாது. இப்போ நான் இந்த ஆங்கிளில் பார்க்குறேன், மனசு தான் இது எல்லாமே. இது வந்து விடுதலைக்காக, நான் முக்திக்காக, பிறவா நிலை போகணும் அப்படின்றதுக்காகலாம் இல்லைங்க. நான் இங்கே நிம்மதியாக இருக்கிறேன்னா என்னால் எல்லாத்தையும் ஏற்றுக்க முடியுதா? இங்கே வந்து இந்த மனசை புரிஞ்சிக்கிறது அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கிறது தான் இங்கே புரிஞ்சிக்கிறது. ஏன் அப்படின்னா நம்ம மனசுல வர்ற எந்த எண்ண உணர்வுகளையும் நம்மளாலேயே சரி பண்ண முடியாது அப்படின்றத இப்போ ஐயா சொன்னாரு. ஐயா சொன்னதுனால நம்ம வந்து கவனிச்சு பார்க்குறோம். இவ்வளோ நாள் நமக்கு நடந்த நிகழ்வும் அதுக்கு நம்ம போராடின விதமும் எல்லாத்தையுமே நம்ம நினச்சி பார்க்கும்போது கரெக்டாக தானே இருக்கு. அப்போ நம்ம கிட்ட வர்ற என்ன உணர்வுகளையே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கும்போது நம்ம அடுத்தவங்களை போய் நீ பண்ணுறதே சரியில்லை, நீ இது பண்ணினாதான் நல்லா வருவ, நீ இப்படி பண்ணாதான் நல்லா வருவ அப்படின்ட்டு அவங்கள மாத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம். முயற்சி பண்ணுறது எல்லாமே என்னன்னா, நான் தப்புன்னு சொல்லவே இல்லைங்க. ஆனால் அவங்கள தூக்கி மனசுல வச்சுட்டு முயற்சி பண்ணுறோம். ஐயோ எப்படியாவது என் பையன் நல்லா இருந்துடணும் அப்படின்னு வெளியில நம்ம செய்யறதை விட மனசுல பயங்கரமா தூக்கி சுமக்கிறோம். நான் மனசுலலாம் தூக்கி சுமக்கவே சுமக்க தேவையில்லை. பையனா இருந்தாலும் சரி, வீட்டில் பெரியவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நம்ம எல்லாமே பண்ணணும், 100% பண்ணணும். அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையிலேருந்து நம்ம 1% கூட தவறவே கூடாது. ஆனால் அவங்கள தூக்கி மனசுல தூக்கி சுமந்துட்டு இருந்தீங்கன்னு வைங்க, நமக்கு இருக்கிற எனர்ஜிங்கிறது ஒரே ஒரு எனர்ஜி தாங்க. அந்த எனர்ஜியை வந்து நீங்கள் மனசுல தூக்கி சுமக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த எனர்ஜி ஃபுல்லாக அங்கேயே செலவாயிரும். நம்மளால வெளியில எதையுமே பண்ணவே முடியாது. அப்படி நம்ம வீக் ஆயிடுவோம். நம்ம இவனுக்கோசம் தானே சொல்கிறோம் சொல்கிறோம்னு மனசுல நினச்சிட்டே இருந்தோம்னா அங்கே அவங்களுக்கு எதுவுமே வேலைக்கு ஆகாது. இவங்க இப்படிதான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வைங்க, ஓகே, அவங்கக்கிட்ட என்ன மாதிரி சொன்னால் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அவங்கள மாத்துறதுக்கான வழி என்ன? நம்ம அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணியோ இல்லை இது பண்ணாதான் நான் எல்லாமே செய்வேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணால் நம்மக்கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சிருவாங்க. எதையுமே நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க, ஓப்பனாக இருக்க மாட்டாங்க. நம்ம வந்து அவங்கக்கிட்ட சொல்கிற விதம் அப்படின்றது கண்டிப்பாக சொல்லணும், அது நம்மளோட கடமை. ஆனால் ரொம்ப தூக்கி சுமந்துக்காம இது செய்யுங்கன்னு, இப்படி செஞ்சால் நல்லது, நீ யோசனை பண்ணிப்பாரு எப்படி இருக்குது, எல்லாமே லைஃப்பில் எப்படியெல்லாம் இருக்காங்க, இந்த மாதிரி பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நீ பாரு அப்படின்றத கண்டிப்பாக நம்ம சொல்லணும். அது நம்மளோட கடமை. அவங்க கேட்டே ஆகணும் நம்ம நிற்கிறோம் பாருங்க, அதுதான் நமக்கு ஒரு பிரச்சனையே. சொல்றது மட்டும்தான் நம்ம கடமை, கேட்கணுங்கிறது அவங்களோட உரிமை தான். அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கான சூழ்நிலை வரும்போது ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, நீங்கள் சொல்லிட்டே இருக்கணும். ஆனால் நான் இத்தனை தடவை சொல்லிட்டே இருக்கிறேன்னே கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கும்போது நமக்கு டென்ஷன் ஆகும்.
டென்ஷன் ஆகாமல் சொல்லுங்க. நம்ம சொல்லணும் மட்டும்தான். அதை மனசுல தூக்கி சுமக்கிறதுனால தான் நமக்கு பிரச்சனையாகுது. மனசுல தூக்கல அப்படின்னம்னா ஓகே, நம்ம வந்து அவங்களுக்கு நல்லதை சொல்கிறோம், அது அதுக்கப்புறம் அவங்க கேட்குறாங்க கேட்கல அப்படின்ற விஷயத்துக்கு நம்ம போய்க்கலாம். இன்னொன்று கேட்கவே மாட்டாங்க இவங்க இவ்வளோதான் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சிட்டோம்னு வைங்க, ஓகே அப்படின்ட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியும், நம்ம அடுத்த வேலையை செய்ய முடியும். மாங்கான்னா புளிக்குங்க, முருங்கைக்கானா நீட்ட நீட்டமாக தான் இருக்கும், பூசணிக்கானா குண்டாக தான் இருக்கும், சரிங்களா? ஒவ்வொன்றுக்கும் அதோட தன்மை, அதோட குணம், அதனோட வடிவம் அப்படின்றது அப்படிதான். நம்ம வந்து மாங்காவில் போய் தேங்காய் மாதிரி வரணும், தேங்காவில் போய் முருங்காய் மாதிரி வரணும், முருங்காயை போய் பூசணிக்காய் மாதிரி மாற்றணும் அப்படின்னா நடக்கவே நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இயல்பு இருக்குது, இயல்புன்னு ஒன்று இருக்குது. அந்த இயல்பை வந்து நம்ம மாற்றலாம் முடியவே முடியாது. ஆனால் இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது மாறும். அதை மாறுச்சா இல்லையா நம்ம பார்க்க தேவையில்லை, அதுவா தன்னால் நீங்களா மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு ஆமாம் நம்ம பழசெல்லாம் இப்படி இருக்க மாட்டோம்ல, இப்போ நம்மளே இவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்கோம் அப்படின்ற விஷயம் வந்து நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அதுக்கும் நானே சாட்சி. ஏன்னா நான் வந்து 8 பேர் நாங்கள் ஃப்ரெண்டுங்க, ஃபேமிலி ஃப்ரெண்டு. அந்த 8 பேர்கிட்ட மட்டும்தான் நான் பேசுவேனே, வேற யாருக்கிட்டையுமே பேச மாட்டேன், எதுக்காகவும் பேச மாட்டேன். எங்கே போனாலும் தனியாக போக மாட்டேன். அந்த 8 பேரில் யாரோ ஒருத்தர் கூட வந்துட்டே தான் இருப்பாங்க. எங்கேயுமே நான் இங்கே போகணும்னு தனியாக முடிவும் எடுக்க மாட்டேன். யார் கூப்பிட்டாலும் போயிடுவேன் அவங்க கூட. எனக்கு அப்படின்றது தனியாக நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன். யாரையும் ஒருத்தரை சார்ந்து டிபெண்ட் பண்ணியே தான் இருப்பேன். யாருக்கிட்டையும் தனியாக பேசிட மாட்டேன். ஏன்னா அந்த அந்த உலகமே எனக்கு நிறைவாக இருந்துச்சு. அதனால எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து அப்படி இருக்கும்போது என்னென்னா, வீட்டில் யாராவது வந்து நம்ம வீட்டில் புக்ஸ் இருக்குது வாங்குறதுக்கு வருவாங்கன்னு இவங்க ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஏமா புக்கு வாங்குறதுக்கு வராங்க அப்படிம்பாங்க. எனக்கு அப்படியே பயங்கர பதட்டமாயிரும். வரவங்க கிட்ட என்ன கேட்பாங்க, என்ன சொல்லணும், அவங்க என்ன மாதிரியெல்லாம் கேட்டாங்க நம்ம என்ன மாதிரி சொல்லுவோம்னு தெரியலையே அப்படின்ட்டு பயங்கர பதட்டமாக இருக்கும். வனஜா சீக்கிரம் வந்துட மாட்டாளா அப்படின்ற மாதிரி இருக்கும். அவளுக்கு ஃபோன் பண்ணேன், அக்கா வந்துடுறாங்க அப்படின்பா. அதுக்குள்ளே இவங்க புக்கு வாங்க வந்துட்டாங்கன்னா போச்சரா அப்படின்ற மாதிரி இருக்கும். வந்தாங்கன்னா கேட்டாங்கன்னா புக்கை மட்டும் எடுத்து கொடுத்துட்டு ரேட் என்னன்னு கேட்டு வாங்கி வச்சுட்டு முடிச்சுக்குவேன், அதோட முடிச்சுக்குவேன். அப்பாடா அப்படின்ட்டு இருக்கும். ஒருத்தர் ஃபேஸை பார்த்து பேசுறதுன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு பயம், நடுக்கம், ஏதாவது நம்ம பேசுறத ஏதாவது தப்பாக நினச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்றது எல்லாமே ஓடிட்டே இருக்கும். என்னன்னா இது எல்லாமே நான் என்னை மட்டுமே பார்த்துட்டே இருந்திருக்கேன். வெளியில நான் பார்க்கவே இல்லை. யாருக்கு என்ன தேவை என்ன பண்ணணும் அப்படின்றத நான் பார்க்கவே இல்லை. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரெண்டுங்களுக்கு அவ்வளோதான். என்னோட உலகமே ரொம்ப சின்னதாக வச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து இந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஆனதுக்கப்புறம் என்னென்னா, வீட்டில் புக்கு வாங்க வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட எங்கேருந்து வர்றீங்க, ஐயாவது எப்படி உங்களுக்கு தெரியும், யாராவது சொன்னாங்களா, இல்லை யூடியூப்பில் பார்த்து வரீங்களா, இல்லை உங்கள் ஃப்ரெண்டுங்க சொன்னாங்களா அப்படின்றத டீட்டெயில் ஃபுல்லாக கேட்குறோம். மந்த்லி மேகசின் இது மாதிரி வந்து மாதம் மாதம் நாங்கள் போடுறோம், இது உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேகசின்னு அவங்கக்கிட்ட ஒரு காப்பி கொடுத்துட்றோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா உங்கள் அட்ரஸ் கொடுங்க அப்படின்ட்டு அவங்கக்கிட்டேயே வந்து அட்ரஸ் வாங்கி ஃபோன் நம்பர் வாங்கி நோட் பண்ணி வச்சுக்கிறோம். மறுபடியும் இந்த ஞான முகாம்லாம் எங்கெங்கெல்லாம் நாங்கள் நடத்துகிறோம், அது எத்தனை நாள் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் எல்லாமே நான் சொல்லி அனுப்புகிறேன். நான் இப்போ இவ்வளோ டீட்டெயிலுமே வந்து இப்போ பேச முடியுது அப்படின்னா நான் வந்து என் மனசை பார்க்கவே இல்லை, என்ன பண்ணணுன்ற விஷயத்தை மட்டும்தான் நான் பார்க்குறேன். அந்த ஃபோக்கஸ்ன்ற விஷயம் நம்ம மனசை பார்க்குறவர்களும் யாருக்குமே எதுவுமே பண்ணவே முடியாது.